இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் 14ஆம் நாள் இன்று மறைசாட்சி புனித தேவசகாயம் பிள்ளை என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் இன்றைய குமரி மாவட்டத்தில் உள்ள நட்டாலம் என்னும் கிராமத்தில் கிபி 1712ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 23ஆம் நாளன்று நாயர் குலத்தில் பிறந்தார். இவரின் இயற்பெயர் நீலகண்ட பிள்ளை என்பதாகும். சிறு வயதிலே சமஸ்கிருதம், வில்வித்தை, பர்ம கலைகள், போருக்கான ஆயுதங்களை பயன்படுத்தும் முறைகளையும் கற்றறிந்தார். அதன் பின்னர் இவர் மார்த்தாண்டவர்மாவின் அரண்மனையான பத்மநாபபுரம் கோட்டையில் பணியில் அமர்த்தப்பட்டார். அதன் பின்பு இவருக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் திங்கள் சந்தைக்கு அருகே உள்ள மேங்கோடு என்னும் ஊரைச் சேர்ந்த பார்கவியம்மாளுக்கும் திருமணம் நடைபெற்றது. கிபி 1741ஆம் ஆண்டு குளச்சல் துறைமுகத்தை கைப்பற்ற வந்த டச்சு படைகள் மார்த்தாண்டவர்மாவின் படைகளால் தோற்கடிக்கப்பட்டன. டச்சு கடற்படை தலைவரான கத்தோலிக்க மதத்தை சார்ந்த பெனடிக்ட் தி லெனோய் அவருடைய படைகளுடன் சிறைப்பிடிக்கப்பட்டார். இந்த வெற்றி நினைவாக நாட்டப்பட்ட தூண் இன்றும் குளச்சல் பகுதியில் இருக்கின்றது. நாளடைவில் இந்த பெனடிக்ட் நீலகண்ட பிள்ளையின் நண்பரானார். ஒரு நாள் நீலகண்ட பிள்ளை மிகுந்த சோகமாய் இருப்பதைக் கண்ட அவர் நலம் விசாரித்தார். அப்போது நீலகண்ட பிள்ளை குடும்பத்தில் நிறைய துக்க காரியங்கள் நிகழ்ந்து கொண்டிருப்பதாகவும், தங்கள் கால்நடைகள் இறந்து போவதாகவும், பயிர் நாசமடைந்து போவதாகவும், பொருளாதார ரீதியாக பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அப்போது திருவிவிலியத்தில் உள்ள யோபுவின் கதையை சொல்லி பெனடிக்ட் அவருக்கு கிறிஸ்தவத்தை அறிமுகப்படுத்தினார். நாளடைவில் கிறிஸ்தவத்தின் மீது நல்ல நம்பிக்கை வந்ததும் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவராக நீலகண்ட பிள்ளை விருப்பம் கொண்டார். திருநெல்வேலி மாவட்டத்தின் வடக்கன்குளம் கத்தோலிக்க தேவாலயத்தின் பங்கு தந்தையாக பணிபுரிந்த ஜியோவன்னி பட்டிஸ்டா புட்டரி என்பவர் நீலகண்ட பிள்ளைக்கு திருமுழுக்கு வழங்கி தேவசகாயம் என்று பொருள் தருகின்ற லாசரஸ் பெயரை சூட்டினார். கத்தோலிக்க மதத்திற்கு மாறியதும் தேவசகாயம் பிள்ளை பலரிடமும் இயேசு கிறிஸ்துவை பற்றி போதித்து பலரை கிறிஸ்தவ மதத்திற்கு மனமாற்றினார். அவரின் மனைவியும் ஞானப்பூ என்றும் பெயருடன் திருமுழுக்கு பெற்று கத்தோலிக்க கிறிஸ்தவரானார். இவர் இந்து சமய பாரம்பரிய நாயர் குடும்பங்களில் இருந்த மூட நம்பிக்கைகளை எதிர்த்தார். எனவே இவருக்கு எதிராக பல பொய்க் குற்றச்சாட்டுகள் அரசாங்க அதிகாரிகளால் சுமத்தப்பட்டன. பலரும் அவரை மீண்டும் இந்து மதத்திற்கு மதம் மாறும்படி நிர்பந்தித்தார்கள். மேலும் மிக கடுமையாக எச்சரிக்கப்பட்டார். கிறிஸ்துவுக்காக தனது உயிரையும் கொடுக்க சித்தமான தேவசகாயம் தமது கிறிஸ்துவ விசுவாசத்தில் உறுதியாக இருந்தார். இதனால் கோபம் கொண்ட அரசர் மார்த்தாண்டவர்மா அவரை மரண தண்டனைக்காக சிறையில் அடைத்தார்.
அவருடைய உடம்பில் கரும்புள்ளியும் செம்புள்ளியும் குத்தப்பட்டு, கைகள் பின்புறமாக கட்டப்பட்டு, எருக்கம்பூ மாலை அணிவிக்கப்பட்டு, எருமை மாட்டின் மீது பின்னோக்கி அமர வைத்து அவரை கேவலப்படுத்தும்படியாகவும், கிறிஸ்தவத்திற்கு மாறினால் இப்படித்தான் மற்றவருக்கும் இருக்கும் என்பதற்கு பாடமாகவும் அவரை ஊர் ஊராக அழைத்துச் சென்றார்கள். கிபி 1752ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் நாள் தென் திருவாங்கூர் மன்னராக ஆட்சி செய்த மார்த்தாண்டவர்மா காலத்தில் குமரி மாவட்டத்தில் ஆரல்வாய் மொழியில் உள்ள காற்றாடி மலை என்னும் இடத்தில் தேவசகாயம் சுட்டுக் கொல்லப்பட்டார். தன் இறப்பதற்கு முன்பாக தன்னை சந்தித்த குருவிடம் நற்கருணை பெற்றுக்கொண்டார். தேவசகாயம் பிள்ளையின் உடல் காட்டில் எரியப்பட்டது. குமரி மாவட்ட கத்தோலிக்க மக்கள் அவரது உடல் பகுதிகளை எடுத்து நாகர்கோவிலில் உள்ள கோட்டாறு புனித சவேரியார் ஆலயத்தில் அடக்கம் செய்தனர். 2012ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 2ஆம் நாள் தேவசகாயம் மறைசாட்சி என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டார். மேலும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் புனித தேவசகாயம் பிள்ளையை புனிதர் நிலைக்கு உயர்த்துவதற்கு ஒப்புதல் தெரிவித்து அதிகாரப்பூர்வமான ஆவணத்தில் 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 21ஆம் நாள் கையெழுத்திட்டார். அதன் தொடர்ச்சியாக 2022ஆம் ஆண்டு மே 15ஆம் தேதி புனித தேவசகாயம் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட்டார். இந்தியாவில் பொது நிலையினர் புனிதராக உயர்த்தப்படுவது இதுவே முதல் முறை. நம் மண்ணில் பிறந்து இறைவனுக்காக மறைச்சாட்சியாக மரித்த புனித தேவசகாயம் பிள்ளையை நினைவு கூறும் நாமும் அவரைப் போல் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்ந்து நாள்தோறும் நன்மை செய்வோம்.